வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் மூன்று முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிகளில் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் மூன்று வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்பு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் வேளையில் அல்லது இரவு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகியுள்ள நிலையில் சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கு பொதுமக்கள் தமது முழுமையான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜெசீனா முரளிதரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு இந்து கல்லூரி பிரதான தேர்தல் அலுவலகமாக இயங்க உள்ளதாகவும் அங்கிருந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற பலரை மீண்டும் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் அறிவித்துள்ளனர். துபாய், இந்தியா மற்றும் கனடா போன்ற நாடுகளில் தற்பொழுது வசிக்கும் இதுபோன்ற இருபதற்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை மீண்டும் அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக போலீசின் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளுக்கான தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளிடமிருந்து நகைகள் அரசுக்கு கிடைத்துள்ளமை அரசுக்கு கிடைத்த வெற்றியாகும் என்பதுடனும் இந்த நகைகளில் அதிகமானவை வடக்கு முஸ்லிம்களிடமிருந்து புலிகளால் பறிக்கப்பட்டவை என்பதால் அந்த நகைகளை அரசு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது பற்றி உலமா கட்சி தலைவரும் ஐக்கிய காங்கிரஸ் ஸ்தாபக தலைவருமான முபாரக் அப்துல் மஜீத் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே மேற்படி கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான பணிகளுக்காக சுமார் அறுபத்தையாயிரம் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளன. மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு நடமாடும் ரோந்து படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே உள்ளூராட்சி தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் தேர்தல் நாளில் கூட தபால் திணைக்களம் மூலம் அவற்றை பெறலாம் என்றும் தேர்தல் ஆணையகம் கூறுகிறது. நாடு தழுவிய ரீதியில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது சட்டவிரோத மதுபானத்துடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலேயே நூற்றி ஒரு லிட்டர் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை ராயாங்கனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பனிரெண்டு கிராம பகுதிகளில் இருநூற்றி இருபத்தி ஐந்து லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மற்றும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து லிட்டர் கோடாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறித்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் கிழக்கு கடற்பகுதியில் வைத்து இருபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதலை கண்டித்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையைச் சேர்ந்த சிலர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக இந்திய மீனவர்கள் தரப்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மீனவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய கடல் எல்லைப் பகுதியில் வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய மீனவர்கள் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்து வைக்கப்பட்டுள்ள படகுகளில் முப்பத்தி நான்கு படகுகளை உடைத்து ஆழ்கடலில் மூழ்கடிக்க இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதனால் தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை முற்றிலும் அழிக்கும் நோக்குடன் இலங்கை அரசு செயல்படுத்த உள்ள இந்த நடவடிக்கைக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இலங்கை கடல் பகுதியில் மீன்வளத்தை பெருக்கும் நோக்குடன் ஆழ்கடலில் செயற்கையான பவள பாறைகளை வளர்க்கும் நோக்கில் முதல் கட்டமாக முப்பத்தி நான்கு படகுகளை உடைத்து மூழ்கடிப்பதன் மூலம் பவளப்பாறைகளை எளிதாக வளர்க்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ராமதாஸ் சுட்டிக்காட்டினார். தமிழக மீனவர்களின் படகுகளை சிதைத்து அவற்றை ஒருபோதும் கிடைக்க செய்யாமல் தடுப்பது மூலம் வாழ்வாதாரத்தை நிரந்தரமாக ஒழிப்பதே இலங்கை அரசின் இந்த திட்டம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் மத்திய அரசு தலையிட்டு தமிழக மீனவர்களின் படகுகளை அழிக்கும் திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அத்துடன் இலங்கை அரசிடம் உள்ள தமிழக மீனவர்களின் படகுகளை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏமனில் ஹவுதி படையினரால் ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலிய சர்வதேச விமான நிலையத்தில் விழுந்து வெடித்துள்ளது. அதனால் அப்பகுதியில் புகை சூழ்ந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் குறித்த ஏவுகணை தடுப்பதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் காரணமாக சர்வதேச விமான நிலையத்தின் விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விமான நிலையத்திலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு சூடானில் உள்ள வைத்தியசாலை ஒன்றின் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான தெற்கு சூடானில் கடந்த சில ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பேங்ஹாவ் நகரிலுள்ள வைத்தியசாலை ஒன்றின் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் சூடான் மக்கள் பாதுகாப்பு படை என்ற கிளர்ச்சி அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியது என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.